அன்புக்குரியவர்களே, இன்று தவக்காலம் மூன்றாம் ஞாயிறு. இன்றைய நாளுக்கான சிந்தனையாக நாம் கேட்க இருப்பதன் மையப்பொருள் எதிர்நோக்கின் பயணத்தில் உடனிருக்கும் கடவுள் என்பதாகும். மனிதர்களாகிய நம்மோடு பயணித்து உடனிருப்பவர் விவிலிய கடவுள் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு விளக்கி கூறுகிறது. தூய கடவுளின் தூய மக்களினமாக வாழ அழைக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்த போது இந்த நெருக்கடியான சூழலிலிருந்து யார் நமக்கு விடுதலை தருவார் என்ற எதிர்நோக்கில் தளர்வுற்றிருந்த போது பராமரிக்கும் தந்தை கடவுள் மோசேயை தெரிவு செய்கிறார். விடுதலை பயணத்திற்கு தலைவராக, விடுதலை பயணத்தை வழிநடத்துபவராக மோசே அழைக்கப்படுகிறார். மக்களின் துன்பங்களை கண்ணுற்றவராக, எரித்தழல் நெருப்பு வேதனையில் மக்களோடு பயணித்து துன்புறும் மனிதராக தன்னையே வெளிப்படுத்திக் கொள்கிறார். மக்களின் துன்பங்களிலிருந்து விடுதலை தருபவராக, தன்னை எங்கோ இருந்து செயல்படுபவராக அல்ல, மாறாக இந்த உலகிலிருந்தே உன்னதமான வாழ்வுக்கு அழைப்பவராக கடவுளை மோசே புரிந்து கொள்கிறார். இருக்கின்றவராய் இருக்கின்றவர் நாமே என மோசேயிடம் தன்னை வெளிப்படுத்துகிறார் உடன் பயணிக்கும் கடவுள். யாவே கடவுள் காட்டும் கனவு சமூகம் புலம்பெயர்ந்தவருக்கான சிறப்பு கரிசனை கொண்டதாக அமைகிறது. அனைவருக்கும் அமைதி, அனைவருக்கும் வாழ்வுரிமை என்ற எதிர்நோக்கில் பயணிக்கும் நமக்கு புலம்பெயர்ந்தோருக்கான நலம் காத்தல் யூபிலி கடமையாகிறது. சிறப்பாக பங்குகளில் சாதிய உணர்வை புறந்தள்ளி அனைவருக்கும் பங்கு உறுப்பினர்கள் உரிமை வழங்குதல் என்பது இந்த எதிர்நோக்கின் திருப்பயணமாக அமைந்தால் புலம்பெயர்ந்தோருக்கான வாழ்வுரிமைகள் பாதுகாக்கப்படும். அவர்களின் குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும். புலம்பெயர்ந்தோரின் உரிமைகள் பாதுகாக்கப்படும். கடவுளின் அருளில் நாம் எதிர்நோக்கை காண்பதோடு ஆண்டவர் நமக்கு வழங்கும் காலத்தின் அறிகுறிகளில் எதிர்நோக்கை கண்டறியவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இவ்வாறு கூறுகின்றது: காலத்தின் குறிகளை உய்த்துணர்ந்து நற்செய்தியின் ஒளியில் அவற்றின் பொருளை எல்லா காலகட்டங்களிலும் விளக்கி உரைப்பது திரு அவையின் கடமையாகும். இவ்வாறு நிகழ்கால வாழ்வு, வரவிருக்கும் வாழ்வு அவற்றின் பொருள் பற்றியும் இவை இரண்டிற்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்தும் மக்கள் என்றும் எழுப்பும் கேள்விகளுக்கு திரு அவை ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஏற்ற முறையில் பதிலை அளிக்க முடியும். நமது உலகில் உள்ள ஏராளமான நன்மைத்தனத்தை நாம் இனம் கண்டறிய வேண்டிய தேவை உள்ளது. இல்லையெனில் தீமையினாலும் வன்முறையினாலும் மூழ்கடிக்கப்படுவோம் என நம்மை பற்றியே சிந்திக்கும் சோதனைக்கு நாம் உட்படுத்தப்படுவோம்.
கடவுள் அருளும் மீட்பினது உடனிருப்பின் தேவைக்காக காலத்தின் அறிகுறிகள் எதிர்நோக்கின் அறிகுறிகளாக மாற வேண்டும். போரின் சுகத்தில் மீண்டும் ஒருமுறை மூழ்கியுள்ள நமது உலகில் அமைதிக்கான விருப்பம் எதிர்நோக்கின் முதல் அறிகுறியாக இருக்க வேண்டும். பல மக்கள் வன்முறைக்கும் மிருகத்தனத்திற்கும் இரையாகும் நிலையில் கடந்த காலத்தின் கொடூரங்களுக்கு செவிசாய்க்காமல் மனித குலம் மீண்டும் ஒரு சோதனையை எதிர்கொண்டு இருக்கின்றது. ஏற்கனவே இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்கும் மக்களுக்கு எதிர்காலம் எத்தகையதாக இருக்கும்? பல்வேறு மண்டலங்களில் நிலவும் மோதல்கள் உலக அரங்கில் பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அவற்றை தீர்த்து வைக்குமாறு தம் மக்கள் பதற்றத்துடன் விடும் கோரிக்கையை உலகத் தலைவர்கள் ஏற்று செயல்படுத்தாதிருப்பது எப்படி சாத்தியமாகும்? ஆயுதங்கள் சத்தமின்றி விழும், அழிவும் இறப்பும் நிறுத்தப்படும் என அவர்கள் காணும் கனவு மிகைப்படுத்தப்பட்ட ஒன்றா? அமைதி ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்பதை யூபிலி நமக்கு நினைவூட்டட்டும். அமைதிக்கான தேவை நம் அனைவரையும் சவாலுக்கு உட்படுத்தி உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க நம்மை ஏவுகின்றது. நீடித்த அமைதியை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் துணிவுடனும் படைப்பாற்றலுடனும் நாடுவதற்கான உறுதிப்பாடு அயராது தொடரட்டும். வருங்காலத்தை எதிர்நோக்குடன் பார்ப்பது வாழ்க்கையின் மீது நாட்டம் கொண்டு அதை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதை உணர்த்துகின்றது. இதன் விளைவாக எதிர்நோக்கை ஆதரிப்பதற்கும் வளர்ப்பதற்குமான ஒரு சமூக உடன்படிக்கையின் தேவையை சுட்டி காட்டுவதில் கிறிஸ்தவ சமூகம் முன்னணியில் இருக்க வேண்டும். இதைத்தான் இறைமகன் இயேசுவும் இன்றைய நற்செய்தியின் வழியாக எடுத்து கூறுகிறார். வீழ்ந்தோருக்காக திட்டமிடுபவருடன் உடனிருப்பவர் கடவுள். காயங்களுக்காக கட்டுப்போடுபவருடன் உடனிருப்பவர் கடவுள். இருப்பு நிலையை கேள்வி கேட்பவருடன் உடனிருப்பவர் கடவுள். நிறைவாழ்வுக்கு வழிகாட்டுபவருடன் உடனிருப்பவர் கடவுள். இயேசுவே, உடனிருந்து எங்களுக்கு உறுதியருளும். மனிதரில் கடவுளை காண அன்றாட வாழ்வை வடிவமைப்போம். நன்றி.